So hi guys, welcome to game boss subscribers. இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஈவில் நன் கேம் விளையாட போகிறோம். இதில் நம்மளுக்கு லித்தீஸும் வந்திருக்கேன். லித்தீஸ் பேசுடா.
Hi guys, hi, welcome to. இன்னைக்கு என்ன கேம் விளையாட போனா ஈவில் கேம் தான் விளையாட.
பேராண்டி வீட்டில் இருக்கியா? உங்க அப்பத்தா கூப்பிடுது, வா போலாம்.
ஐயோ கிழவா, ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயாக இருக்கலான்னு பார்த்தா விட மாட்டேன் போலே. சரி, இன்னைக்கு என்ன வேலை? ஒட்டடிக்கிற வேலையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பேராண்டி, இன்னைக்கு வந்து சின்னதாக ஒரு விஷயம்தான், வா போலாம் வா, நான் போயிட்டு சொல்கிறேன்.
ஐயோ கிழவா, என்ன பாட்டியா போட்டிருக்க? எங்கள் நைனாட்டில் ஆட்டி மாட்டி கொடுத்துரு.
நைனா கிட்ட போட்டு கொடுக்குறியா, நைனா கிட்ட போட்டு கொடுக்குறியா நான் பார்க்குறேன்.
ஏ கிழவாடின்னா மரியாதை குறையுது.
அது கிளவாடியா? இறங்குடா கீழ.
இருட்டுனா பயந்துருவோம்மா, ஸ்கூல்னா தான் பயம். இப்போல்லாம் இருட்டுனா பயப்படுறது இல்லை.
பிடிச்ச பாட்டு கூட இடம் கேட்க விட மாட்டேங்கிற, இங்கே கடந்து சாவு.
தாத்தா உனையோட இங்கே யாரும் பயப்படுற மாதிரி இருக்காங்க.
இந்த இடம் தான்டா கரெக்ட், கடந்து சாவுடா.
நைனாட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
டே 1 முதல் நாள் 8:30 மணி.
I have going to be good. I am Andrai and going to good. என்ன கிளையா, எனக்கு பிடிக்காத இடத்துல ஸ்கூலில் வந்து விட்டுட்டியே. சரி கேஸ், இங்கே ஒன்றுமே இல்லை. எழுத்தீஸு என்னடா புக்கெல்லாம் வச்சுருக்கீங்க? இதுக்கு மேலே படிக்கணும்னா காசு கேட்குறீங்க.
நம்ம படிச்சு தானே படிச்சிருக்கோம்.
சரி, இப்போ வந்து நம்ம இங்கே வந்தாச்சு. இந்த டோரை ஓப்பன் பண்ணிடலாம். அந்த கிளவி, ஐயோ கிளவி இங்கே தான் இருக்குது.
ஆமாம், ஆமாம் கைஸ், இந்த கேமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பெல் ஐக்கானுக்கு அந்த பட்டன் ஆல் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன வீடியோலும் மிஸ் பண்ண வரும் உங்களுக்கு.
அவன் என்ன சொல்கிறேன்னா, இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலான்னு சொல்கிறேன். சரி, இப்போ வந்து நம்ம இங்கே வந்தாச்சு. சரி, இங்கே அடியில் என்னமோ ஓட்டமாக இருக்குது, இது வழியாக போகலாம்.
இஷான்ட்டு அம்பாய், இந்த கேமு யாரெல்லாம் வருவா?
நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் இந்த கேமில். ஈவில் நன் வரும். ஐயோ, ஈவில் நன் அங்கே தான் இருக்கு.
ஆமாம்,
ஐயோ பார்த்துருச்சா? ஓடு ஓடு. ஐயோ ஈவில் நன்னு
எப்போ போட்டுச்சா?
கிளவி இருக்கியா? சரி, அதுக்கு முன்னாடி இதை ஆன் பண்ணி விட்டுறலாம். ஐயோ கிளவி கீழே தான் இருக்கு. ஐயோ பார்த்துருச்சு. மேலே வருதா? சரி, அப்படியே நம்ம மேலே வரும்போது கரெக்டாக கீழே குதிச்சாச்சு. அப்பாட அப்படியே குதிச்சாச்சு. கிளவி வேறு எங்கே இருக்குமோ? கிளவி எங்கதே சுற்றிக்கிட்டு இருக்கோம்.
அதுக்குள்ள அங்கே சவுண்டு போடணும்.
சரி, இந்த சுவிட்சை அமுக்கி விட்டாச்சு.
கடைசி இந்த மேலே இருக்கணும், சவுண்டு போடக்கூடாது. ஓகே,
குரோபார், அந்த குரோபார் எடுத்தாச்சுக்கலாம். எடுத்தாச்சு. இந்த குரோபார் எடுத்துட்டு இங்கே வந்தாச்சு.
அந்த சைடு குதிச்சாச்சு. இந்த ஈவில் நன்ட்டு வேறு அப்படிதான் தப்பிக்கணுமோ?
ஆமாம், ஈவன் தான் அடிச்சுட்டே இருக்குமா?
இங்கே என்னமோ இருக்குது.
வேறு யாருமே இருக்காரா?
ஆமாம். சரி, இப்போ வந்து இந்த அடியில் அதை உடச்சி விட்டீங்க வந்தாச்சு. சரி, இந்த வழியும் வந்தாச்சு. சரி, இதை வந்து அப்படியே இந்த சிவரை டோரை கழட்டி என்னடா மாயமலை மந்திரமலை மாதிரி நிற்கிறோம் அப்படியே. அப்பாடா, இப்படி கீழே வந்தாச்சு. இங்கே என்ன பண்ணோம்?
இதுதான் கிராணியோட கூடு மாதிரி போட்டுப்பாங்க. கிராணி டூல.
கிராணி 1. ஆமாம், இது கிராணி 1. சிவர் எஸ்கேப்பில் சிவரில் இது மாதிரி தான் பண்ணுறோம். வாட்டர் கண்ட்ரோல்னா இப்போ எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி விடணும் போல கேஸ். இதை எடுத்துக்கலாம். இப்படி மேலே போனால்
அது ஏன் இல்லடா,
என்ன இங்கே என்னமோ கிளவி போகுது.
அது லேடர்
அப்போ அந்த கிழவி யாரா?
லேடரு.
ஒருவேளை அந்த கிழவியாக இருக்கணுமோ? கிராணி கிழவி போலடா.
அந்த பேர் ஏன் இல்லடா, அது பேர் லேடர்.
லேடர் கேஸ். ஆமாம். சரி, இப்போ வந்து இதை வந்து அப்படியே கட்டி என்னடா ஒன்றே ஒன்று இருக்குன்னு பார்த்தா 4 இருக்குது. நாலத்தையும் கழட்டி விடணும் போல்.
நாலு என்னமோ இருக்கு போல. இது
ஐயோ, கிளவி இங்கே தான் இருக்குது. என் கிளவி பார்த்துருச்சு.
போட்டுச்சுடா.
என் கிளவி வா கிளவி, உன்னை சுற்றி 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 வந்தீங்க வா கிளவி
எப்படா
வா கிளவி, சுற்றி சுற்றி வந்தீங்க, சுற்றி ஐயோ சுத்து வெளியா வந்தீங்க. வந்து அங்கே போகுது பாரு. நம்ம அப்படியே இங்கே வந்துடலாம். சரி, இப்போ வந்து நம்ம இங்கே வந்தாச்சு. வந்தாச்சு. இந்த கிழவி யாராக இருக்கும்? என்ன அந்த கிழவி படுத்து தூங்கிட்டு இருக்கு? சரி, இந்த ஏ கிழவி வா கிழவி, நாம போகலாம்.
எந்த கிழமை?
என்ன அப்போ தான் நம்மளா. ஐயோ, என்ன கிழவி அழுதுகிட்டே போகுது. ஏ கிழவி என்ன அது? ஐயோ, நம்மளும் போயிடலாம் அப்படியே. ஏ கிழவி, ஏ கிழவி போடு. அக்கா காரி, தங்கச்சிக்காரி அக்காவை போட்டி தள்ளிட்டா. ஈவில் நான் இப்படி தான் கொஞ்ச நேரத்துக்கு இருக்கும். அடுத்து எந்திரிச்சு வந்துடும்.
சீக்கிரம் போடா, போடு, கீழே போடா.
ஈவில் நன்னு கீழே வந்தாச்சு.
இந்த லேடர் மேல கீழே போ.
லேடர் வழியாக கீழே வந்தாச்சு.
அந்த ஓட்டுக்குள்ள போடா.
இந்த க்ரீன் கலர் தான் எப்பயுமே கரெக்டான வழி. இங்கேயே போகலாம். நான் மூவே பண்ணல கேஸ். ஒரு வேளை இந்த வாட்டர் ஃபோர்ஸ்க்கு அது இழுக்குது போல். சரி, இங்கே வந்தாச்சு. அடியில் இந்த வழியாக போகலாம். இது வழியா வெளியே அவங்க வந்தாச்சு. வந்துட்டு இங்கே என்னடா பாத்ரூம்குள்ளே வந்துட்டு விட்டீங்க?
அப்பா இங்க பாரு, அந்த கிழவி ஆயா, அந்த கிழவி என்னமோ பேட் ஸ்மெல் மாதிரி வருது.
எவ்வளோ நேரம் அந்த பீடியா? சரி, ஆமாம் கேஸ். சரி, இப்போ வந்து இந்த நிறைய பேர் கீழே என்ன தண்ணி ஓடிட்டு இருக்கும் போலோன்னு கேட்டிருக்கலாம். என்னென்னா இந்த எல்லாமே அந்த பாத்ரூமோட தண்ணி தான். சரி, 3 நம்ம இது மாதிரி பண்ணியாச்சு. இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணால் முடிஞ்சிடும் இந்த இதை பண்ணுறது. இன்னும் ஒன்றே ஒன்று எங்கே தான் இருக்கும்?
கிருஷாந்த், நம்ம என்ன பண்ணணும்னா இந்த கிழவிய ஃபஸ்ட்டு வீட்டிலேருந்து கொன்று வைக்கணும், வேற செட்டு வைக்கணும்.
ம். ஆமாம். ஆமாம், அதை எப்படி தான் சேர்க்க வைக்கிறதுன்னு தெரில. சரி, இப்போ வந்து நம்ம இங்கே வந்துச்சு சும்மா லெட்டர் இல்லை ஈஸ். சரி, இதை எப்படியே ரிமூவ் பண்ணிடலாம். எல்லாத்தையும் எடுத்தாச்சு, எல்லாத்தையும் இது மாதிரி மாற்றி விட்டாச்சு.
அடியில் அப்போ ஓட்டை போனோம்ல, அந்த ஓட்டை.
சரி, நம்ம போன கார் ஸ்டெப்லேயே சொல்லியிருப்போம்.
அந்த ஓட்டை இல்லை, கண்ணாடி போட்டிருக்காங்க, அதுக்குள்ளேயே பூண்டு வந்துட்டோம், அதுக்குள்ளேயே பூண்டு வந்துட்டோம்.
ஓ சரி, எதுக்கு நம்ம இந்த வீடியோவில் ஈவில் நன் வீடியோ ட்ரை பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் சொல்லியிருப்போம், நம்மளுக்கு அந்த கிளவியை பார்த்தா ஊத்த பல்லுன்னு வர மாட்டேங்குது, பொக்க பல்லு பொக்க பல்லுன்னு வந்துடுது.
ஆமா கிருஷாந்த், எனக்கு கழுவி வாயில அந்த சூட்டு பண்ணிருக்கிறான், நான் பார்த்தேன்.
அந்த பொக்க பல்லுன்னு வந்தனால. ஸோ இந்த வீடியோக்கு, சரி, இந்த வீடியோக்கு நீங்கள் லைக் கொடுக்கலன்னா லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் லைக் பண்ணி வச்சுக்கோங்க.
நான் சொல்லிட்டேன், சொல்லிட்டேனா? நான் சொல்லிட்டேன்ல.
மறுபடியும் சொல்லிக்கலாம், அவங்க மறந்துடுவாங்க.
ம்.
சரி, இப்போ வந்து நம்ம ஏன் இந்த வீடியோ போட்டோன்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோ நம்மளுக்கு பொக்க பல்லு பொக்க பல்லுன்னு வந்துடுச்சு. ஸோ அதனால் ஈவில் நன் கேமை ட்ரை பண்ணணுன்னு இருந்தோம்.
கிருஷாந்த், ஈவில் மேனு, ஈவில் மேனு இன்னும் புது கேம் இருக்கு, இன்னொரு புது கேம் இருக்கு.
ஸோ அதனால் ஈவில் நன் ட்ரை பண்ணுறோம்.
அது என்னன்னா சொல்லவா?
சரி, அப்போ அதெல்லாம் அப்புறமேல் பார்த்துக்கலாம். சரி, இப்போ வந்து நம்ம அடுத்து ஈவில் நன்னில் வேன் எஸ்கேப் பண்ணலான்னு இருக்கோம்.
Van evil van evil van evil game விளையாட இன்னொரு புது கேம் டவுன்லோட் பண்ணி வீடியோ போடலாமா?
van escape போடலாம். சரி, இப்போ வந்து இந்த கீ எடுத்தாச்சு. இந்த கீ எதுக்கு யூஸ்?
அது புது கேம் தாடா.
இந்த கீ இந்த ஐயோ கிளவி இங்கே ஒரு ஐயோ கிளவி வருதே இருக்கா, கையில் இருக்க தடியை தூக்கிட்டு வருது.
சீக்கிரம் ஓடுறவனுக்கு கிளவிய செட்டு வச்சிடணும். அது ரெட்டுமாக்குள்ள
வா கிளம்பி, வா கிளம்பி. சரி, இப்போ வந்து இங்கே வந்தாச்சு. போடி தொல்லி அடியில் குடிச்சாச்சு. எப்படியும் இங்கே பைப்பு, இந்த பைப்பு வழியாக அடியில் குனிஞ்சு இந்த வழியாக வந்தாச்சு.
இந்த பைப் எப்படி?
சரி, இப்படி இந்த வழியாக வந்தாச்சு. சரி, இங்கே வந்துட்டு
டே நம்ம போகிற வழியில கிராணி ஒன்னில் சூப்பராக ஒரு எஸ்பேக் பண்ணுவோம்ல, அது பேர் என்ன மறந்துட்டேன்.
என்னது
எனக்கு கிராணி ஒன்றில் ஒரு எஸ்பேக் பண்ணோம்ல, அது என்ன அந்த பேர் மறந்துட்டேன்.
சிவர் எஸ்கேப்பா?
சிவன் எஸ்பேக்கா?
எதுடா அந்த அடியில் நம்ம அடியில் ஒரு இடத்துல போய்
கிராணி 1.
அது சிவர் எஸ்கேப் தான் இங்கே சொல்கிறேன். இந்த சிவர் எஸ்கேப் வீடியோ நீங்கள் பார்க்கல, நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை வச்சு பாருங்கள்.
இந்த கிராணி 2லையும் சிவன் எஸ்பேக் பண்ணல.
கிராணி 2ல் சிவர் எஸ்கேப் இல்லைடா,
அப்ப டோர் எஸ்பேக்கு
அதெல்லாம் பண்ணியாச்சு கேஸ். கிராணி 2 எல்லாத்தையும் பண்ணிட்டோம்,
ஹெலிகாப்டர் பண்ணல. இப்போ போட் எஸ்பேக்கு
பண்ணியாச்சு கேஸ். எல்லா எஸ்கேப்பும் நம்ம முடிச்சாச்சு. கிராணி 1ல் கார் எஸ்கேப்பு, டோர் எஸ்கேப்பு, அடுத்து டோர்
போட்மேன் கேம் வீடியோ போடலாம், அதை டவுன்லோட் பண்ணி வீடியோ போடலாமா?
சரி ஓகே. சரி கேஸ், இப்போ வந்து இது இங்கே ஒன்றுமே இல்லை கேஸ்.
ஆமாம், ஒன்றுமே இல்லை.
இங்கே என்னமோ இருக்குது, என்னமோ சுவிட்ச் மாதிரி இருக்குது.
ஆமாம், இது என்ன சுச்சு?
ஐயோ, இது வரை கீழே போட்டோமே, ஈவில் நன்னு வேறு வருமே.
ஆமாம், இப்போ என்ன பண்ணுறது?
இந்த சுவிட்ச் எடுத்து இங்கே ஃபிக்ஸ் பண்ணும் போல். ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. சரி, இப்போ வந்து இதை ப்ரெஸ் பண்ணால் சைடில் என்னமோ நடக்குது.
ஈவில்
என்ன கேஸ், கீழே ஒன்று என்னமோ பாரு. ஐயோ, கீழே நிறைய இது இருக்குது. சரி, இப்போ வந்து நம்ம இந்த வீடு மாதிரி ஒன்று இருக்குது, இதை எடுத்துக்கலாம். நம்ம ஈவில் நன்னா நம்மளுக்கு இது புரியவே இல்லை கேஸ். ஈவில் நன்னா. சரியா, அடுத்து ட்ரெயின் பண்ணிட்டு வரலாம். ட்ரெயின் ஆகிட்டு.
என்னடா பண்ணணும்?
சரி, இப்போ வந்து நம்ம இங்க வந்தாச்சு. என்னடா ஒன்றும் கீழே நடக்கலை.
ஆமாம், டேய் அப்பா என்ன கேம் விளாண்டோம்னா, அப்பா இந்த பூ கேம் விளாண்டோம்ல, அட எல்லாமே பார்க்கல, அதனால பார்க்க சொல்லு.
ஆ சரி கேஸ், நம்ம பூ கேம் ஒன்று விளையாண்டுருப்போம். அது நீங்கள் இன்னும் பார்க்கல, ஏன்னா இந்த வீடியோட எண்டு ஸ்க்ரீனில் வரும், அதை வச்சு பார்த்துக்கோங்க. ஆனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ தான் நீங்கள் அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, இப்போ வந்து நம்ம இங்கே வந்தாச்சு. என்னங்க இது என்ன பண்ணும்?
இது என்ன பண்ணும்?
ஐயோ, ஈவில் நன் வேலை மேறதே வர மாதிரி இருக்குது.
கிஷான் டேம்பா, இது ஏன் இல்லடா, இது தமிழ்ல இல்லடா.
தமிழில் இல்லைடா அந்த லேடர், இங்கிலீஷில் அது லேடர், தமிழில் அது ஏணின்னு சொல்லுவோம். சரி, இப்போ வந்து வந்தாச்சு. சரி கேஸ், இப்போ வந்து இங்கே வந்தாச்சு. சரி, இப்போ வந்து இங்கே வந்தாச்சு. இங்கே வந்து ரொம்ப மேலே காமிக்குது 1 5 ஐட்டம் பிளேஸ்னா ஒன்றுக்கு நம்ம 5 பண்ணும் போல். நம்ம ஒன்றதே முடிச்சிருக்கோம். சரி, இப்போ வந்து இங்கே வந்தாச்சு. சரி, ஐயோ ஈவில் நன் வேறு பார்த்துருச்சு. ஐயோ, ஓடிக்கிட்டே வருது. இந்த கேமில் என்ன குறைனா, கிராணி கேம்லலாம் நம்ம அது அந்த நம்ம கிராணி நம்மளை பார்த்துச்சுன்னா நம்மளை பின்னாடியே ஓடிட்டு வர நடந்துக்கிட்டே வரும். ஆனால் இந்த கேமில் மட்டும் ஓடிட்டு வர மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா இது அது நல்லா இல்லை கேஸ். அதை மட்டும் டெவலப்பர் வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றி விட்டுருங்கப்பா. சரி, இப்போ வந்து நம்ம இங்கே வந்தாச்சு. சரி, இதுக்கு மேலே ஏறலாங்க. மேலே ஏற நம்மளுக்கு. சரி, இங்கே வந்தாச்சு. சரி, இந்த ஷார்ட்கட் வழியாக நம்ம இந்த சைடு போகலாம். சரி, இந்த சைடே போகலாம். என்னங்க என்னமோ வழி. சரிங்க, வந்தாச்சு. சரிங்க, என்னங்க இங்கே என்னமோ இப்படிலாம் இருக்குது. சரி, இந்த இங்கே வழியாக வந்து மேலே வந்தாச்சு.
சரி, மேலே வந்தாச்சு. சரி, இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. இதை எடுத்தாச்சு. இதை எடுத்து இது என்ன பண்ணுங்க? இது மீன் மாதிரி இருக்குது, மீன் மாதிரி இருக்குடா.
ம்
சரி, இப்போ வந்து இங்கே வந்தாச்சு. இந்த மீன் என்னதான் பண்ணுன்னு தெரில.
ம்
சரி கைஸ், இப்போ வந்து மீனை என்னதான் பண்ணுங்க கைஸ், ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சரி, எடுத்தாச்சு. எடுத்துட்டு எங்கே தான் போகணும் ஒன்றும் புரியலை. நம்ம இந்த கேமுக்கு வேறு பிகினர் கைஸ்.
ஆமாம் கைஸ்.
சரி, இப்போ வந்து இங்கே வந்தாச்சு.
ஆமாம் கைஸ், வந்தாச்சு.
அப்படியே கீழே போகலாம். கீழே வந்தாச்சு. இன்னும் மூடி எவ்வளோ ஸ்டெப்ஸ் தான் வச்சுருப்பீங்க? ஏன்னா இங்கே இந்த டோர் லாக் இருக்குது.
ஆமாம்.
சரி, அப்படியே மேலே இங்கே வந்தாச்சு.
மேலே போயிடலாமா?
மேலே வந்தாச்சு தெரியும்.
சரி, எங்கடா எங்க இந்த கிளவி, எங்கடா இந்த கிளவி இருக்கும்?
இங்கே தான் ஒரு கிளவி இருந்துச்சு.
இதை செட்டு நான் மைக்கு போட வைக்கணும்.
ஆமாம், சரி, அதுக்கு முன்னாடி இங்கே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே கீழே போகலாம்.
நம்ம ஒரு பெசா ஜூஸில் மைக்கை கொண்டு கொடுத்துடலாமா?
வேணாண்டா
லட்டா செட்டுடும்ல.
வேணாண்டா. சரி, இப்போ வந்து நான் இங்கே பார்த்து வந்தாச்சு. அது மாதிரிலாம் அந்த கேமில் பண்ண முடியாது கீஸ். நீங்கள் ஏதாவது இப்போ ட்ரிக்கு ஏதாவது ட்ரிக்கு இருந்தால் பண்ண.
கிசாட்டார கல்லு குட்டா அது கடிச்சிடுமாப்ல.
இல்லை இல்லை, ஒன்றும் பண்ணாது. சரி, இப்போ வந்து இங்கே வந்தாச்சு. ஆனால் பிடிச்சிரும் கீஸ். சரி, இப்போ வந்து நம்ம இங்கே வந்தாச்சு. ஐயோ, கிளவி வேறு துரத்திட்டு வருதே. ஐயோ, கையில் இருக்க அந்த தடியை வச்சு அடிக்க வருதே.
ஆமாம், நம்ம மீன் கடிச்சிரும், அது கடிச்சிரும்.
இந்த மீன் எடுத்து இந்த கிளவி மேலே போடணுமோ? ஐயோ, போடு.
போடு, அது ஹெல்ப் பண்ணுறாங்க. முதல்ல மாதிரி ஆயிடுச்சு, சார்க்கு மாதிரி அடிச்சிச்சு.
முதல்ல கடிச்சிருச்சு, கிளவியை கடிச்சிருச்சு. ஐயோ, நம்மளை கடிச்சிட போகுது டோய்.
ஆமாடா டோய், இல்லாட்டி அம்பளும் செத்துடுவோம்.
ம்.
இங்கே போனால் மறுபடியும் அம்பலா கடிச்சிட போகிறாடோய். இந்த மீன் அம்பலுக்கு ஹெல்ப் பண்ணு, மீன் அம்பலுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு.
மீன் எடுத்து இங்கே இங்கே செட் ஆயிடுச்சு கீஸ்.
இந்த மீன் அம்பலுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு.
ஐயோ, அது வேற மேலே வந்துருச்சா? என்னடா என்னமோ பண்ணுது.
தொடச்சி மாதிரி.
என்னடா உடச்சிருச்சு?
ஆ
என்னங்க உடச்சிருச்சு?
ஆ
இன்னும் மறைஞ்சிருச்சு. மறையலை மறையலை.
என்னால் மறந்து.
என்னடா உடச்சிட்டு போயிடுச்சு. சரி அது சரி, நம்ம இந்த வழியாக வந்தாச்சு.
எல்லாட்டோட கலை பண்ணா நீ யார் உடைச்சா? யார் உடைச்சா? மீன் அது மாதிரி ஒன்று கிடச்சிருச்சுல, அது மாதிரி உடச்சிருச்சு அப்படி சொல்லுவா.
சரி சரி கேஸ், இப்போ வந்தீங்க வந்தாச்சு. சரி, மேலே ஏறி வந்துடலாம்.
கிசாத்தே நம்ம என்ன இங்கிட்டு மேலே மேலே மாதிரி இப்படி இருக்கா, என்னால் இப்படி போட்டிருக்க?
ம்.
அந்த அதை எப்படிலாம் பிடிக்கிறது?
அந்த ப்ளூ கலர் எங்கே வைக்கிறேன்னு எனக்கும் தெரியலடா.
ஆமால.
கேஸ், எடுத்து எங்கே வைக்கணும்னு தெரியவே இல்லை கேஸ்.
ஆமாம், இதை எடுத்து எங்கே வைக்கணும்னு தெரியவே இல்லை எனக்கு.
சரி, இப்போ வந்து எடுத்தாச்சு.
ஆமாம் கைஸ், மறுபடியும் நீங்கள் மறந்துட்டீங்களா? லைக் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண.
லைக் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க கேஸ். அது ரொம்ப அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துக்கோங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் ரொம்ப முக்கியம் கைஸ்.
கிசான் நம்ம மூணு எடுத்துட்டோம், இன்னொன்று ஒன்று இருக்கணும்ல, ஃபோரு.
ஆமாம்ல, ஆமாம்.
இன்னும் ஒன்றே ஒன்றான
அந்த அதெல்லாம் முடிச்சாச்சு.
இன்னொன்று ஒன்று இருக்கணும்ல.
அப்பயே முடிச்சாச்சுடா. சரி, இப்போ வந்து இந்த டோர் வேறு லாக் ஆகிருக்கு. அந்த சைட்லேருந்து யாரும் லாக் பண்ணி வச்சுருக்காங்க.
ஆமாம்.
சரி, இப்போ வந்து இந்த ஏணி வழியாக மறுபடியும் இந்த சைடு போயிடலாம்.
கிசான் கிசான் நம்ம
ஆ. ம்.
அந்த கிழவிய எப்படி மயக்க போட வைக்கிறது?
மைக்கெல்லாம் போட வைக்க முடியாது இந்த கேமில். சரி, இப்போ வந்து நம்ம இங்கே வந்தாச்சு. சரி, இப்போ வந்து இந்த டோர் இதை கழட்டி விட்டுட்டு இந்த வழியாக வந்தாச்சு.
என்ன கிசான்
சரி, அங்கே என்னமோ இருக்கு.
அப்ப நான் அப்படி எடுத்துட்டு போகல ஒன்று சொன்னல, அதுக்கு என்ன இதை எடுத்துட்டு போல மறுபடியும் ஒன்று
ரெண்டுமே ஒன்று தான். நம்ம அப்போ எடுத்துகிட்டு போனோம்.
இன்னொன்று எடுத்துட்டு போனோட 4 டேல 4 எடுத்துருக்கோம்.
ஆமாம், இது மாதிரி. ஆமாம், 4 எடுத்துருக்கோம். இன்னும் ஒன்றே ஒன்று எடுத்தால் 5 ஆயிரும்.
ஆமாம் ஆமாம், 5 எடுக்கணும், இன்னும் ஒன்றே ஒன்று.
5 எடுக்கணும் மொத்தம்.
அங்கே எடுக்கலாம், அங்கே போக்கலாம், அங்கே அங்கே பின்னாடி பாடுறா, கீழே இறங்குறா அங்கிட்டு
எங்கே போகிற? ஒரே நிமிஷம். இங்கே மேலே இருந்தாலும் இருக்கும், பார்த்துக்கலாம். இதுக்கும் மேலே
இருக்குடா. இங்கே பாட்டு இங்கே இங்கே என்னமோ இங்கே பட்டன் பட்டன் ஒயிட் கலராக இருக்குல்ல பட்டனா.
என்னங்க என்னமோ. ஆமாம்.
ஆமாடா, இதே இல்லை 4 4 பட்டன் இருக்கு.
சரி, இப்போ வந்து இங்கே வந்தாச்சு. இதுலேயே போகலாம் உள்ள. உப்பாடு எப்படியும் வந்தாச்சு கெய்ஸ். சரி, இங்கே என்னமோ இருக்குது. பெயிண்டிங்கா? யார் பெயிண்ட் பண்ணா? சரி
இந்த பெயிண்ட் அதில் யார் பெயிண்ட் பண்ணான்னு தெரியல.
சரி, இப்போ வந்து இங்கே வந்தாச்சு.
கிசான்ட்டு வாடா, நம்ம எங்கேயாவது போய் என்னமோ இருந்துச்சுன்னா டேப் படுத்து நம்ம வச்சுக்கலாம்.
ம். சரி, இப்போ வந்து இங்கே வந்தாச்சு. இந்த
எடுத்து நம்ம வச்சுக்கலாம்.
அந்த அந்த அஞ்சாவது ஒன்று மட்டும் எங்கே இருக்குன்னு தெரில கீஸ்.
ஆமாம், அந்த ப்ளூ கலர்ல இருக்குல்ல,
ஆமாம்
அந்த நிறைய ஃபோர் எடுத்துக்கொள்ளாத.
ஆமாம்,
அது எங்கே ப்ளூ கலரில்?
அதில் இன்னும் ஒன்றே ஒன்று நம்மளுக்கு தேவைப்படும். அப்போ முடிச்சிடலாம் அதை.
ஆமாம், இசாண்ட கீழே இருக்கா பாரு.
அதுதான் இது. அதுக்கு முன்னாடி மேலே பார்க்கலாம். மேலே தான் இருக்கிறதுக்கு ரொம்ப அதிகமாக சான்சஸ்.
நம்ம சீக்ரெட் ரூமு. ஏ, ஒரு சீக்ரெட் ரூம் பாட்டிக்கிறேடா.
சரி
ஃபஸ்ட்டு அங்கிட்ட அந்த ரூமில் போட சீக்ரெட் ரூம் பாட்டேன்.
சரி, சீக்ரெட் ரூமா?
ஆ அதில் தான் நான் பூட்டு வச்சிருக்கு கிளவி ஒன்று.
சரி சரி, போ. எங்கடா?
அங்கே ஒரு சீக்ரெட் ரூமு, அங்கே ஒரு டோர் இருக்குல்ல, வெளியே போகிற டோரு.
ஆ ஆ
அங்கே தான் ஒரு டோர் இருக்கு பாரு. அட்டு அதை வச்சு நம்ம வெளியே போயிடலாம். அட்டு அந்த ராக்கெட்டு வந்து அந்த கிளிய மேலேயே பட்டுடும், நம்ம வெளியே போயிடலாம் ஈஸியாக.
வேணாம்டா, இந்த எஸ்கேப்புக்கு எல்லா இதையும் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் தான் பண்ணோம். அப்போ இந்த எஸ்கேப்பை முடிச்சிடலாம். சரி, இப்போ வந்து சரி, இங்கே என்னமோ நியூமரிக் பேடுன்னு இருக்குது.
இதுதான் சீக்ரெட் ரூம். நான் பாட்டு பட்டன் பட்டனாக ஃபோனு.
ஓ சரி, இது ஓப்பன் அப்பாடு அப்படியே ஓப்பன் பண்ணியாச்சு கீஸ்.
நான் அப்போ பாட்டேடா. அப்போ நான் நீ வரல.
சரி, இப்போ வந்து இது என்னமோ இருக்குடா. என்ன கழுத்தில் மாட்டி தொங்கணுமா? ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
இல்லாட்டி மாட்டி விட்டு என்னால அந்த கிராணி வந்து அந்த கிளம்பி விடுறாரு.
கிளவியோடதா?
பெல்ட்டு பெல்ட்டு
இல்லைடா, தெரில. சரி, எதுக்கும் எடுத்து வச்சுக்கலாம்.
என்னடா ரெட் கலர்ல பிளாக், ஒயிட் கலர், பிளாக் கலர்ல இருக்கு.
என்னன்னு
சேம் சேம் கலர். இது என்னடா?
என்னடா இங்கே வச்சா?
ஏய், கீழே கட்டல் கடியில இருக்கு.
ஏ 5 முடிஞ்சுடா.
ஆமா, கட்டல் கடியில இருக்கு பாத்தியா?
சரி, ஆமாம். சரி
அதே வாட ஒன்று எடுக்கலாம்.
சரி, இது அப்படியே சுற்றி விடணும் போல்.
ம்
சுற்றி விடல இன்னும் சுற்றி இன்னும் ஒழுங்காக ஒர்க்கே ஆக மாட்டேங்குது. சுற்றியே விட்டுருக்கோம்.
அவன் இன்னும் 10 கண்ணு பிடிக்கணும்ல.
ம் ஆமாம்ல. சரி, எஸ்கேப் பண்ணியாச்சு.
ஆ, என்னடா இந்த அட்ட இந்த ஃபிஷ்ஷு முதல்ல மாதிரியா அந்த ஷார்க் மாதிரி ஆயிடுச்சு.
ஃபைனலி ஃபைனலி ஈவன் போயிட்டு வரட்டா, போயிட்டு வரட்டா.
ஆ வாடா, நம்ம வெளியே போயிடலாம். அந்த ராக்கெட் பண்ண வெளியே விடா.
டேய் நீ அடுத்த பாட்டில் வாடா, உனக்கு இருக்கு. இதான் நான் முதல் தடவை தப்பிச்சிட்டேன். அப்புறம் அடுத்த பாட்டில் வாடா. அடுத்தலாம் அப்புறமேல் பார்த்துக்கலாம். சரி, ஃபைனலி நம்ம இந்த எஸ்கேப்பை முடிச்சாச்சு.
சரி,
சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வழக்கம் போல் லைக் இதே லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானுன்னு ஒன்று இருக்கும், அதை மட்டும் ஆல் பண்ணி வச்சுக்கோங்க.
நல்லா பண்ணு.
இது மாதிரி நீங்கள் நிறைய வீடியோஸ் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
சரி, அதுவரை உங்கள் விடை பெறுவது உங்கள் கேம் பாஸ் சப்ஸ்கிரைபர்.